இங்க ஜாக்ன்ற பையன் வாடகைக்கு வீடு தேடிக்கிட்டே இருக்கான். தேடும்போது ஹாண்டட் பிளேஸா தான் கிடைக்குது. அதாவது இவன் தேடுறது ரொம்ப வாடகை கம்மியானது. அதனால ஹாண்டட் பிளேஸ்னா இந்த பேயெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாருமே வரமாட்டாங்க பாத்தீங்களா, அந்த பிளேஸ் தான் கிடைக்குது. அப்ப வந்து வேற வழி இல்லாம அந்த ஒரு பிளேஸ்ல குடியேறிடுறான். அப்ப ஓனர் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வைக்கிறாரு. அதாவது 10:30க்கு மேல வந்து நீ வெளியேறக்கூடாது, 10:30க்குள்ளேயே வீட்டுக்குள்ள வந்துடணும், காலையில 6:30 மணிக்கு மேலதான் வெளியே போகணும், நடுவுல எந்த சத்தம் கேட்டாலும் அந்த சத்தத்தை நீ நம்பி இந்த கதவை திறந்துடக்கூடாது, இந்த கதவை திறந்தா உன்னோட உயிர் போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனும் வேற வழியே இல்லாம, ஏன்னா வீடு இல்லாம இருக்கிறதுக்கு இந்த வீட்டுல இருக்கிறது பரவாயில்லன்னு சொல்லிட்டு குடியேறிடுவான். ஒரு நாள் நைட்டு பார்ட்டி முடிச்சு ரொம்ப லேட் ஆயிரும். ஆனா ஃபாஸ்டா வந்து 10:30க்குள்ள கதவை மூடிடுவான். பட் இவன் மூடினதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃப்ரெண்டு கதவை தட்டுவான். ஏய் பார்ட்டியில இதை நீ வச்சுட்டு போயிட்டடா, உனக்கு கொடுக்க வந்தேன்டா அப்படின்னு. நீ எதுக்குடா இங்க வந்த, ஃபர்ஸ்ட் வெளியே போடா, இந்த வீடு ஹாண்டட் பிளேஸ், நீ வெளியே போ அப்படின்னு கத்துவான். நான் வீட்டுக்குள்ள வரும்போது என்னை யாரோ துரத்துற மாதிரி இருக்குடா, நீ திறடா, உன் வீட்டுக்குள்ள என்னமோ இருக்குடா அப்படின்னு சொன்னோடனே, இல்லடா நான் திறக்க கூடாது, நீ போ போன்னு சொல்லுவான். ஆனா ஃப்ரெண்டாச்சே, இவன் கத்துறதெல்லாம் பார்த்து கஷ்டமா இருந்துச்சு. சரி கதவை திறக்க பாப்பான். பட் ஒரு டவுட் வந்து போன் பண்ணி பாப்போம் அப்படின்னு ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி பாப்பான். ஃப்ரெண்டு போன் பண்ணி பார்த்தா ஃப்ரெண்ட் போன் எடுக்க மாட்டான். சோ வெளியே நிக்கிறது தான் ஃப்ரெண்டு போல்க, ஏன்னா இவன் பயந்து கத்திட்டு இருக்கிறதுனால போனை எடுக்கலன்னு சொல்லி கதவை திறந்துருவான். திறந்ததோட கரெக்டா இந்த போனையுமே அட்டன் பண்ணி ஃப்ரெண்டு எங்கடா இருக்க, பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு கேட்பான். அப்பதான் தெரியும் போன்ல இருக்கிறதா ஃப்ரெண்டு, நேர்ல இருக்கிறது ஃப்ரெண்ட் இல்லைன்னு. டக்குன்னு நிறைய கை காமிப்பாங்க. அதாவது இந்த பேயெல்லாம் செய்து இந்த பையனை முடிச்சு விட்டுருது. அதோட திரும்பிக்குது. அடுத்து வேற யாரு கிடைப்பாங்கன்னு வெயிட் பண்ணுது. அந்த டோரும் அப்படியே க்ளோஸ் ஆகுது.